வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சையில் விவசாயத்திற்கு பயன்படுத்தும் தண்ணீருக்கு மத்திய அரசு வரி விதிப்பதை கண்டித்து விவசாய சங்கங்கள் ஆர்ப்பாட்டம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். தஞ்சை பழைய பேருந்து நிலையம் அருகில் அனைத்து விவசாய சங்கங்களும் இணைந்து விவசாயத்திற்கு பயன்படுத்தும் நீருக்கு ஒன்றிய அரசின் நீர்வளத்துறை வரி விதிப்பதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
விவசாயி சாகுறான், விவசாயி சாகுறான். இந்த நிலையில் இந்த நிலையில் விவசாயி பயன்படுத்தும் நிலத்தடி நீருக்கு நிலத்தடி நீருக்கு வரி போடும் கொடுமையை அமல்படுத்தும் மோடி அரசு, அமல்படுத்தும் மோடி அரசு வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசு தற்போது விவசாயிகள் பயன்படுத்துகிற ஆழ்குழாய் கிணறு நீர், அந்த நீருக்கு வரி விதிக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். விவசாயிக்கு முக்கியமாக தேவையானது அவனுடைய விளைநிலம், தண்ணி. காவிரி நீர் பிரச்சனையே இந்த மத்திய அரசு மாநில அரசு இன்னமும் தீர்க்கலை. இந்த நிலையில் கர்நாடகக்காரர்களிடம் கையேந்து நிலையில் தமிழ்நாடு இருக்குது. இந்த நிலை இருக்கிற சூழ்நிலையில் ஆழ்குழாய் கிணறு, அதாவது ஆற்றுப்பாசன விவசாயிகள் மட்டுமில்லாது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஐம்பத்து நாலு சதவீதம் நபர்கள் தான் ஆற்று நீரை பயன்படுத்தியிருக்கிறாங்க. மீதமுள்ளவர்கள்லாம் வந்து ஆழ்குழாய் கிணறு பாசனத்தை வைத்துக்கொண்டு தான் விவசாயம் செய்கிறாங்க. இந்த ஆழ்குழாய் கிணறு பாசன தண்ணிக்கு வரி விதிக்கப்படும் என்று இந்திய அரசு அந்த அமைச்சர் பாட்டீல் அறிவித்திருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த வரி விதிப்பு இப்பொழுது ஒரு காலத்தில் பாட்டிலில் தண்ணி இப்போ நம்ம விற்றுக்கிட்டு இருக்காங்க. முன்னெல்லாம் அந்த பாட்டிலில் தண்ணியை விற்பது கிடையாது. இப்போ குடிக்கிற நீர் நம்ம விலை கொடுத்து வாங்குகிறோம். அதுபோல் இன்னும் கொஞ்ச நாள் காற்றையே நம்ம விலை கொடுத்து வாங்குற நிலைக்கு போயிட்டுருக்கோம். அவ்வளோ மாசுபடுது சுற்றுச்சூழல். மரங்களையெல்லாம் வெட்டி காடுகள்லாம் அழிச்சிட்டோம். இப்போ விவசாயத்தையும் அழிச்சிட்டோம்னா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோம்? உணவு பஞ்சம் வரும். விவசாயிகளை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கிற செயலில் இந்திய ஒன்றிய அரசு ஈடுபடுகிறது. இப்போ எதை எடுத்தாலும் ஜிஎஸ்டி, ஹெச்சிஎஸ்டி, மத்திய அரசும் மாநில அரசும் வரி விதிக்குது. விவசாயிகள் வாங்குற உரங்களுக்கு வரி இருக்கு. விவசாயிகள் வாங்குற அத்தனை பொருட்களும் வரி இருக்கு வரி இருக்கு. இந்த வரி விதிப்பு பதா வந்து குடிக்கிற தண்ணிக்கு, அதாவது நாங்கள் பயன்படுத்துகிற விவசாயியோட பயிர் குடிக்குது தண்ணி, அது தண்ணியை குடித்தாதான் நம்ம வளரும், விவசாயத்தை பாதுகாக்க முடியும். அந்த தண்ணிக்கு வரி விதிக்கிறாங்க. தவிச்ச வாய்க்கு தண்ணி குடிக்க மாட்டியான்னு கேட்குற நிலையில் நாங்கள் எங்களுடைய பூமிக்கு அடியிலிருந்து ஆழ்குழாய் கிணறு போட்டு நாங்கள் எடுக்கிற தண்ணிக்கு இந்த இந்திய அரசு வரி விதிக்கிறது. ஒரு காலத்தில் கேட்டான் கட்டபொம்மன், வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு எதற்கடா கிஸ்தி என்று ஆங்கிலேயனை பார்த்து கேட்டான். அந்த ஆங்கிலேயன் கூட தண்ணிக்கு வரி விதிக்கலையா? உப்புக்கு வரி விதிச்சான். அதுக்கு மகாத்மா காந்தி உப்பு சத்தியாகிரகம் போராட்டத்தை நடத்தினார். இப்போது உப்பு சாப்பாட்டில் போடுற சிறிதளவு உப்புக்கு வரி விதிச்ச ஆங்கிலேயனை எதிர்த்து எப்படி அண்ணல் காந்தியடிகளிலிருந்து எல்லாரும் வெகுண்டெழுந்து போராடினார்களோ, அதுபோல விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற ஆழ்குழாய் கிணறிலிருந்து எடுக்கிற தண்ணீருக்கு வரி விதிக்கிற செயலை நாடு முழுவதும் இருக்கிற விவசாயிகளும் சமூக ஆர்வலர்களும் ஒன்று திரண்டு போராட முன்வர வேண்டும். அது மட்டும் இல்லை, இந்த தண்ணியை வந்து ஆற்றுல வர்ற தண்ணியை நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனி எடுத்து யூஸ் பண்ணுறான். அதுக்கு வரி போட்டியா? இல்லை. அது மட்டும் இல்லை, பூமிக்கு அடியிலிருந்து எத்தனையோ கனிம வளங்களை கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்கான். பூமிக்கு அடியிலிருந்து கூழாங்கல், அந்த கப்பி பாறாங்கல், ரோடு போடுற கப்பி, செம்மண், கிராவல், ஆற்று மணல், இப்படி கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறானே, அதுக்கு வரி போட்டியா? அவன் பாட்டுக்கு ஒரு பக்கம் கொள்ளையடிக்கிறான், நீ பாட்டு கண்டுக்காம இருக்க. ஆக கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு நீங்க கை கொடுத்து ஆதரவு தர, விவசாயிகளை அழிக்க பார்க்கிற. விவசாயிகளை அழிச்சிட்டோம்னா இவன் விளை நிலத்தெல்லாம் விட்டுட்டு அவன் கடையில் சோறு வாங்கி தின்னுட்டு வாழ்ந்துருவான், நம்ம அதையும் கூட கொடுத்துருவோம் அப்படின்னு நினைக்கிற. விவசாயிகளை அழிச்சிட்டா இவர்களுடைய நிலங்களை நீ அபகரிச்சுக்கலாம், நீ எப்படி வேணாலும் கொள்ளையடிச்சுக்கலாங்கிற முடிவுக்கு இந்திய அரசு, இதை தமிழ்நாடு அரசும் கண்டுக்கல. இந்திய அரசு போடுற திட்டங்களை தமிழ்நாடு அரசு அமுல்படுத்த பார்க்கிறது. விவசாயிகளோட மின் மோட்டார்களில் அந்த இலவச மின்சாரத்தை நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆழ்குழாய் கிணறு விவசாயி தான் நான். அந்த இலவச மின்சாரத்திற்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அதுக்கு மின் மோட்டார், அதாவது வீட்டுக்கு வைக்கிற மாதிரி மின் மோட்டார் பொறுத்துறோம், எவ்வளோ கரண்ட் ஆகுது, உங்களுக்கு இலவச மின்சாரம் தான், எவ்வளோ கரண்ட் ஆகுதுன்னு பார்க்குறோன்னு சொல்கிறாங்க. அதை நாங்கள் போராடி தடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இப்போ அதையும் மீறி கரண்ட்டுக்கு திரும்ப இலவச மின்சாரத்தை ரத்து பண்ண பார்க்குறீங்க. அதை அடுத்து இந்த மாதிரி நம்மளோட ஆழ்குழாய் கிணறு தண்ணிக்கு வரி போட பார்க்குறீங்கன்னா இதை ஏற்றுக்க முடியாது. இதுக்கு மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம். தஞ்சாவூர் காவிரி டெல்டா விவசாயிகள் சங்கம் சார்பில் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த நிலை தொடருமானால் இந்த அறிவிப்பை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறாவிட்டால் நாடு தழுவிய போராட்டங்கள் நடைபெறும். தஞ்சாவூர் மாவட்டத்தில் அனைத்து விவசாயிகள் சங்கங்களையும் ஒன்று திரட்டி காவிரி டெல்டா விவசாயிகள் சங்கம் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கும் என்று கூறிக்கொள்கிறேன்.
ஜி த்ரீ செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருண், மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.